2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த படம் அப்படின்னு சைமா விருதுகள் விழா நேற்று நடந்தது. இதில் பல விருதுகளை வாங்கி ஜெயிலர் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சாதனையை கிரியேட் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் தென்னிந்திய திரைப்படங்களுக்கு சைமா விருது வழங்கும் விழா நடைபெறும். இதில் இந்த வருஷம் துபாயில் 2 நாட்கள் அந்த நிகழ்வு நடந்தது. சனிக்கிழமை கன்னடம் மற்றும் தெலுங்கு படங்களுக்கு அந்த விருதுகள் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களுக்கு இந்த ஒரு விருதுகளை கொடுத்தாங்க. இதில் ஜெயிலர் திரைப்படம் 4 விருதுகளை வாங்கி மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. குறிப்பாக போன வருஷம் வெளியான ஜெயிலர் படம் போன வருஷத்துலேயே அதிக கலெக்ஷன் எடுத்த படம், அதாவது அந்த படமும் லியோ படமும் தான் அதிக கலெக்ஷன் எடுத்திருந்தது. ஸோ அந்த ஒரு சாதனையை ஜெயிலர் படம் பண்ணியிருந்தது. படத்தில் வந்து ரசிகர்கள் கொண்டாடினாங்க. ஏன்னா ரஜினி இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹீரோவா, அவர் மட்டும் இல்லாமல் மோகன்லால், இன்னொரு பக்கம் சிவராஜ்குமார் அப்படின்னு 3 அவங்க 2 பேருடைய கேமியோ, ரஜினி அவர்கள் மிகப்பெரிய ரோலில் நடிச்சு அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த நிலையில இப்போ இந்த சைமா விருதுகளில் இந்த திரைப்படம் 4 விருதுகளை வாங்கியிருக்கு. சிறந்த திரைப்படம் அப்படின்ற பிரிவில் இந்த ஜெயிலர் திரைப்படம் ஒரு விருதை வாங்கியிருக்கு. தொடர்ந்து சிறந்த இயக்குனர் பிரிவிலையும் இயக்குனர் நெல்சன் திலீப் குமாருக்கு அந்த ஒரு விருது கிடைச்சிருக்கு. சிறந்த பாடலாசிரியருக்காக தமிழில் விருதும் அந்த படத்தில் ரத்தமாரே பாடல் எழுதின இயக்குனர் விக்னேஸ்வரன் தான் அந்த பாட்டை எழுதினார். ஸோ அவருக்கு சிறந்த பாடலாசிரியர் விருது கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து சிறந்த துணை நடிகருக்கான விருது அந்த படத்தில் ரஜினியுடைய பையனா நடித்த வசந்த் ரவிக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் 4 விருதுகளை இந்த ஜெயிலர் திரைப்படம் தட்டி தூக்கியிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம 5னே சொல்லலாம். ஏன்னா சிறந்த காமெடியனுக்கான விருது யோகி பாபுக்கு கிடைச்சிருக்கு. யோகி பாபு போன வருஷம் பல படங்களை நடிச்சிருந்தாரு. அதில் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான திரைப்படம் ஜெயிலர் திரைப்படம். ஸோ நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா ஒரு 5 விருதுகள் அந்த படம் வாங்கிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக பார்க்கப்படுது. ஏன்னா ஜெயிலர் திரைப்படம் போன வருஷம் வந்து ரஜினி ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. அதை தொடர்ந்து ஜெயிலர் 2 எப்போ வரும், எப்போ எடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லார் மத்தியுமே இருக்குது. ஜெயிலர் 2 கண்டிப்பாக வரும் அப்படின்னு நெல்சன் திலீப்குமார் கொஞ்சம் மறைமுகமாக சொல்லிட்டு இருந்தார். ஸோ அடுத்த வருஷம் ஜெயிலர் 2 வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.